ரெடியாப்பா? நல்லா கவனிங்க. டீச்சர் வந்து பலூன் தந்திருக்கேல, கையால் தள்ளக்கூடாது. நீங்கள் வந்து ஊதி ஊதி வந்து யார் முதல்ல வராங்களோ அவங்க தான் வின்னர். ஆ, வாங்க வாங்க வாங்க, அப்படிதான் வாங்க. டீச்சர்கிட்ட வாங்க, டீச்சர்கிட்ட வாங்க, டீச்சர்கிட்ட வாங்க. Very good, very good, very good. டீச்சர்கிட்ட வாங்க. Very good Harish, very good Harish, very good. ரெடியாப்பா? கையை வச்சு காலை வச்சு தள்ளக்கூடாது, ஊதி தான் தள்ளணும். ஆ, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க, ஊது ஊது ஊது. ச- துளசி கையை வச்சு தள்ளுற. ஊது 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 ஊது. Very good, very good, very good. வா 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 சாய், வா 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 Sai. Very good, very good, super super. ரெண்டு பேரும் சூப்பர் சூப்பர். ரெடியா? வாயால ஊதி தான் தள்ளணும், சரியாப்பா? ஆ, ஊதுங்க ஊதுங்க, அப்படிதான் ஊது ஊது ஊது. பெரிய வரிசையை தொடாத தொடாத தொடாத. ஆ, வா வா பாடீஸ்வரன், ஊது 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 ஊது, அப்படிதான் ஊது ஊது ஊது. ஆ, super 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 super. Very good, very good Padeeswaran. ரெடியாப்பா? ஆ, ஊதுங்க ஊதுங்க, ஊது ஊது ஊது, வரிசை ஊது. வா வா, ஊது ஊது ஊது. வா, ஊது. இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா, ஊதி கொண்டு வா, ஊது ஊது. ஆ, very good, super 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 super. வா வா வரிசை, குட்டி வரிசை, வா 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 வா. சிவன்யா, வா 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 வா. Very good, super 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 super.